Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியாவில் தற்போது மின்னிலக்க பண பரிவர்த்தனை முறை என்பது மிகவும் அதிகரித்து வருகிறது. அனைத்து இடங்களிலும் பணத்தை நேரடியாக பயன்படுத்துவது என்பது மிகவும் குறைந்துள்ளது. இருப்பினும் சில நேரங்களில் பணத்தை ரொக்கமாக தர வேண்டிய சூழல் உருவாகிறது. ஆகையால் தானியங்கி பண இயந்திரத்தின் சேவை, அதாவது ஏடிஎம்மின் சேவை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இதுவரை ரயில் நிலையங்கள் மற்றும் பொது இடங்களில்தான் ஏடிஎம் சேவை இருந்து வந்தது. ஆனால் தற்போது நாட்டிலேயே முதல் முறையாக ரயிலில் ஏடிஎம் சேவை நிறுவப்படுகிறது. இந்திய ரயில்வே தனது நூற்று எழுபத்து இரண்டாவது விழாவை கொண்டாடிய போது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி மகாராஷ்டிராவின் போரிபந்தலிருந்து தானே வரையில் ரயில் இயக்கப்பட்டது. இதனையடுத்து ரயில்வே தனது நூற்று எழுபத்து இரண்டாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் ரெண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சோதனை அடிப்படையில் ரயிலுக்குள் ஏடிஎம் இயந்திரத்தை நிறுவியுள்ளது. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் அந்த ஏடிஎம் சேவை உள்ள ரயில் சேவையை பற்றி அறிந்து கொள்ள உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. Panchavati விரைவு ரயிலானது நாள்தோறும் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் இயக்கப்படுகிறது. ஓடும் ரயிலின் அதிர்வுகளை சமாளிக்கும் வகையில் ரப்பர் பேட் மற்றும் போல்ட் அம்சங்களுடன் இந்த ஏடிஎம் நிறுவப்பட்டுள்ளது. இரண்டு தீயணைப்பு கருவிகளும் இதன் அருகில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த முயற்சிக்கு ஏடிஎம் ஆன் வீல்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த ரயில் ஒரு முறை பயணம் செய்ய சுமார் நான்கு மணி நேரம் முப்பத்து ஐந்து நிமிடங்கள் ஆகும். மகாராஷ்டிராவிலேயே இந்த ரயில் ரூட் என்பது மிகவும் பிரபலமான ரூட்களில் ஒன்றாகும். தற்போது ரயில்களில் ஏடிஎம் பொருத்தப்பட்டாலும் இந்த திட்டம் வெற்றி பெறுவதில் பல சிக்கல்கள் இருப்பதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். முதலாவதாக, நீண்ட தூர பயணத்தின் போது இடையிடையே நெட்வொர்க் இல்லாத சூழலில் பணம் எடுப்பது என்பது சற்று சிரமமாகிவிடும். நெட்வொர்க் உள்ள இடத்தில் ஏடிஎம் பின் ஆகியவற்றை பதிவிட்டால் நெட்வொர்க் இல்லாத இடத்தில் பணம் வெளியே வராது. ஆனால் வாடிக்கையாளர்கள் வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டுவிடும் என்பது வருத்தத்திற்குரிய செய்தி. எனவே மிகப்பெரிய நிறுவனங்கள் மூலம் தடையில்லா இணைய சேவை வழங்க வேண்டியிருக்கும். மேலும் வட மாநிலங்களில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் ரயிலில் மிகவும் அதிகமாக நடப்பதால் ஏடிஎம் இயந்திரங்களுக்கென தனியாக காவலாளிகளை நியமிக்க வேண்டும். இது போன்ற சவால்களை சமாளித்தால் ரயில்களில் ஏடிஎம் என்னும் முயற்சி நிச்சயமாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ரயில்வேயின் இந்த முயற்சிக்கு பயணிகளிடையே நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. நாட்டில் ரயில்களை மேம்படுத்த தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மட்டும் இதற்காக இருபத்தி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியா செலவு செய்துள்ளது. ரயிலில் பயணிகள் கொள்திறனை மேம்படுத்தவும் பயணிகளை வேகமாகவும் பாதுகாப்பாகவும் அழைத்துச் செல்லவும் இந்த பணம் செலவிடப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் நூறு வந்தே பாரத் ரயில்கள் உட்பட எழுநூற்று இருபத்தி இரண்டு ரயில் சேவைகளை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளதாக மாநிலங்களவையில் கடந்த ஆண்டு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல் தெரிவித்திருக்கிறார். புதிய ரயில் பாதைகளை அமைக்கவும் அவற்றை மின்மயமாக்கவும் அரசு தற்போது முனைப்பு காட்டி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த பஞ்சவாடி எக்ஸ்பிரஸில் ஏடிஎம் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ரயிலை விட்டு கீழே இறங்காமலேயே பயணிகள் இந்த ஏடிஎம்மில் பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். இதற்கான சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வேயின் பூசாவல் மண்டலமும் மகாராஷ்டிரா வங்கியும் இணைந்து சாத்தியப்படுத்தியுள்ள இந்த திட்டத்தை பற்றி நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்தியாவில் முதல் முறையாக ஓடும் ரயில் ஏடிஎம் வசதியானது இவ்வாறு மும்பையிலிருந்து மன்மாத்துக்கு செல்லும் பஞ்சவடி எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏசி கோச்சில் ஏடிஎம் பொருத்தப்பட்டு அதன் சோதனை ஓட்டமும் முடிக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வேயின் புதுமையான மற்றும் கட்டணமில்லாத வருவாய் யோசனை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஏடிஎம் ஆனது சோதனை ஓட்டம் முழுவதிலும் சீராக செயல்பட்டதாகவும், ஆனால் சுரங்கப்பாதைகள் மற்றும் குறைந்த மொபைல் சிக்னல் இருக்கக்கூடிய இடங்களான இகத்புரி மற்றும் கசாரா இடையேயான பகுதியில் கொஞ்ச நேரம் ஏடிஎம் செயல்படவில்லை என ரயில்வே அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஏசி பெட்டியில் இந்த ஏடிஎம் வைக்கப்பட்டிருந்தாலும் ரயில் பெட்டிகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருப்பதால் பஞ்சவதி எக்ஸ்பிரஸின் இருபத்தி இரண்டு பெட்டிகளில் இருந்தும் பயணிகள் ஏடிஎம்மை பயன்படுத்தலாம். பணம் எடுப்பதை தவிர செக் புக்கை பெறவும் பண விவரத்தை அறியவும் இந்த ஏடிஎம்மை பயன்படுத்தலாம். இதில் குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், மும்பை ஹிங்கோலி ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் பயணிகளும் இந்த ஏடிஎம்மை பயன்படுத்தலாம். ஏனெனில் Panchavati Express ரயிலும் அதே ரயில் ரேக்கைத்தான் பகிர்ந்து கொள்ளுகிறது. ஏடிஎம் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஏடிஎம் ஷட்டர் அமைப்பு பொருத்தப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமராக்கள் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இது கண்காணிக்கப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளில் இந்திய ரயில்வே ஆன்போர்ட் வைஃபை, சிறந்த கேட்டரிங், மொபைல் சார்ஜிங் புள்ளிகள் மற்றும் நிகழ்நேர ரயில் கண்காணிப்பு பயன்பாடுகள் உள்ளிட்ட பல பயணிகளுக்கேற்ற அம்சங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். ரயிலில் உள்ள குளிர்சாதன பெட்டியில் பயன்படுத்தப்படாத இடத்தில் இந்த ஏடிஎம் மிஷின் வைக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி வெற்றிகரமாக நிறைவு பெற்றதை தொடர்ந்து இனி அனைத்து ரயில்களிலும் படிப்படியாக ஏடிஎம் வசதி செய்து தரப்படும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவிக்கிறது. முதல் கட்டமாக வடக்கு மண்டல ரயில்வேயில் இத்திட்டம் நடைமுறைக்கு வரும் என அறியப்படுகிறது. ஆக எங்கும் செல்லலாம், any time money, anywhere money என்று சொல்வதைப் போல எங்கு வேண்டுமானாலும் நாம் கைவீசி கொண்டு செல்லலாம், எந்த பணத்தையும் கையில் எடுத்துச் செல்லாமல். ரயிலில் பயணம் செய்யும் போது கூட பணம் இல்லாமல் சென்றாலும் ஏடிஎம்மில் நாம் பணம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற இந்த விஞ்ஞான வளர்ச்சியை நினைத்தால் மிகவும் பெருமிதமாகத்தான் இருக்கிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.